கோவிந்தா ஹர கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா கோவிந்தா ஹர கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா. என்னடா கோவிந்தா கோவிந்தான்னு கோவிந்தா பாட்டு போகிறேன்னு நினைக்கிறீங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நடிகர் சந்தானம் இருக்கார்ல, இப்போ புதுசாக ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படத்துலேருந்து ஒரு பாட்டு நடித்து இப்போ வந்து கோரியோகிராஃப்லாம் பண்ணி இப்போ யூடியூப்லாம் சமூக வலைதளத்துலாம் வந்து நல்லபடியாக போயிட்டுருக்குது. அது என்ன பாட்டுனா, திருப்பதி வெங்கடாஜலபதியோட பக்தி பாட்டை எடுத்து அதில் யூஸ் பண்ணிட்டதா மிகப்பெரிய சர்ச்சையாக போயிடுச்சு. இது ஆந்திராவிலையும் சரி, இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்து அந்த டிடி நெக்ஸ்ட் திரைப்படத்துலேருந்து அந்த கோவிந்தா கோவிந்தா அப்படிங்கிற பாட்டை வந்து நீக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அதனால் வந்து இப்போ எல்லாருமே கூடி பேசி, தயாரிப்பாளர், நடிகர் சந்தானம் இவங்கெல்லாம் கூடி பேசி இந்த ஒரு முக்கிய முடிவு எடுத்திருக்காங்க. என்னென்னா இப்போ வந்து கோர்ட் வரைக்கும் இது போயிடுச்சு. ஏன்னா இந்த பாடல் வரிகளோட சர்ச்சை வந்து கோர்ட் வரைக்கும் போயிடுச்சு. அங்கே பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து பவன் கல்யாணே எதிர்ப்பு தெரிவித்து இந்த படத்தை வந்து வெளியிடக்கூடாது, தடை செய்யணும், தமிழ்நாடு அரசே வந்து இதுக்கு ஒரு முக்கிய தீர்வு எடுக்கணும்னு சொல்லி மிகப்பெரிய பிரச்சனையை பண்ணிட்டார். அதேமாரி ஜனசேனா கட்சி இதெல்லாம் பண்ணிடுச்சு. அதுமாதிரி தமிழ்நாட்டிலே வந்து மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. அதனால் இப்போ வந்து வேறு வழி இல்லாமல் அந்த சர்ச்சைக்குரிய பாடல் வரிகளான கோவிந்தா கோவிந்தா என்ற வரியை வந்து இப்போ வந்து அந்த படத்துலேருந்து நீக்கியிருக்காங்க. இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த படம் வந்து நல்லபடியாக வெளியே வந்து நல்லபடியாக போகும்னு நம்ம நம்பலாம். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படம் ஒரு பாட்டு இதெல்லாம் வந்து தயாரிக்கிறது எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய விஷயத்தெல்லாம் இப்போ வந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா யாருடைய மனசையும் புண்படக்கூடாது, யாருடைய எதிர்ப்பையும் திரைப்படத்துறையினர் வாங்கிடக்கூடாது. அதனால் வந்து படம் எடுக்கிறவங்களும் சரி தயாரிக்கிறவங்களும் சரி இனிமேல் வந்து எல்லாத்தையும் கொஞ்சம் யோசித்து அதுக்கப்புறம் வந்து முடிவு பண்ணி படத்தை எடுங்க, பாடல்களை பதிவு பண்ணுங்க. ஓகேங்களா? ஓகே, நல்லபடியாக அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. டிடி நெக்ஸ்ட் திரைப்படம் வந்து சந்தானத்துக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கணும்னு நம்மெல்லாம் நம்புவோம். நன்றி, வணக்கம்.